தேர்வு எழுதும் முறை எப்படி வந்து எப்படி படிக்கணும்னு ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எப்படி எழுதணுங்கிறத அடுத்த கிளாஸ்ல சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இப்ப படிக்க வேண்டியது பாத்தீங்கன்னா இயல் 1, 2, 3, 4 இதுதான் உங்களுக்கு நான் தேர்வுக்கு கொடுத்துருக்கேன். இந்த நாளையுமே நீங்க என்ன செஞ்சாகணும், படிக்கணும். இதுல நீங்க ஃபர்ஸ்ட் செய்யுள் பகுதி எடுத்துக்கணும். செய்யுள் பகுதியில இருக்கிற கொஸ்டின் ஆன்சர் மேக்சிமம் செய்யுள் பகுதியில ரொம்ப ரொம்ப குறைவா ஒரு கொஸ்டின் தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு குருவினா கிடையாது, உங்களோட சின்ன கிளாஸோட அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அதனால உங்களுக்கு குருவினா கிடையாது, ஒன்லி சிறுவினா மட்டும்தான். ஃபர்ஸ்ட் 4 யூனிட்ல இருக்க செய்யுள் பகுதியை ஃபர்ஸ்ட் படிச்சு எழுதி பார்த்து நீங்களே கரெக்ஷன் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா யாராவது பக்கத்துல அண்ணா அக்கா இருந்தாலோ, இல்ல உங்களை விட ஒரு வயசு சின்ன பொண்ணா உங்க தங்கச்சி யாராவது இருந்தாங்களோ தம்பி இருந்தாங்களோ அவங்கள கூட என்ன செய்யலாம், நீங்க கரெக்ஷன் பண்ண சொல்லலாம். இல்ல பேரண்ட்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா கரெக்ஷன் பண்ண சொல்லுங்க. அடுத்து நீங்க படிக்க வேண்டியது வந்து உரைநடை. உரைநடையில மேக்சிமம் 2-3 கொஸ்டின் இருக்கும். சரிங்களா? அப்ப அந்த 3 கொஸ்டினுமே நீங்க என்ன செஞ்சு ஆகணும், அதை நீங்க படிச்சு எழுதி பாருங்க. படிக்கும் போது கொஞ்சம் கவனம். இதுல ஒண்ணு என்னன்னு பாத்தீங்கன்னா, நீங்க ஆன்சர் எழுதும் போது அந்த கேள்விய தலைப்பா அப்படியே மாத்தி எழுதணும். சரிங்களா? கேள்விய அப்படியே தலைப்பா மாத்தி எழுதி அதுக்கு கீழே தான் நீங்க என்ன செய்யணும், ஆன்சர் எழுதணும். ரொம்ப ரொம்ப நீட்டா எழுதணும். அடுத்து இலக்கணம். இலக்கண பார்ட்ஸ்ல கொஸ்டின் ஆன்சர் எதுவும் கிடையாது. ஆனா அதை ஒரு 5 பிரிவு 4 பிரிவா வந்து பிரிச்சு 1 மார்க்ஸ் கேட்போம். அதுல என்னன்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் சான்று தருக. ஒரு வார்த்தை கொடுத்து அதுக்கு வந்து கேட்போம். சான்றா ஏதாவது ஒரு எடுத்துக்காட்டு கொடுக்குற மாதிரி கீழே சூஸ் இருக்கும். சரிங்களா? இப்ப இலக்கண பாட்டுல சான்று தர மாதிரி படிக்கணும். இன்னொரு நிரப்புக, கோடிட்டடம் கேட்போம். பிளஸ் இலக்கண குறிப்பு. இலக்கண குறிப்புனா இப்ப நான் வீட்டை ராமன் வீட்டை கட்டினான், இதை நான் கொடுத்து இது என்ன வேற்றுமை அப்படின்னு கேட்டேன்னா இரண்டாம் வேற்றுமைன்னு கீழே இருந்தா நீங்க அதை சூஸ் பண்ணி என்ன செய்யணும், எழுதணும். சரிங்களா? அப்ப இதுதான் இலக்கண குறிப்பு, அதுக்கு ஏத்த மாதிரி எழுதணும். அடுத்து கூறியவாறு மாற்றுக. கூறியவாறு மாற்றுக. இப்ப வந்து ராமனால் வீடு கட்டப்பட்டது, இது ராமனால், இது மூன்றாம் வேற்றுமை. இதை நான் என்ன சொல்லிடுறேன், அதை கொடுத்துட்டு பிராக்கெட்ல இரண்டாம் வேற்றுமையாக மாற்றுக அப்படின்னு சொல்லி கேட்டுப்பேன். கீழே என்ன செய்யணும், சூஸ் பார்த்து கரெக்டா நீங்க ஆன்சர் எல்லாம் எடுத்து எழுதணும். நான் என்ன மாதிரி சொல்றேனோ அந்த மாதிரி நீங்க மாத்திருக்கணும். இல்ல ஒரு வார்த்தை கொடுத்து பிரித்து எழுதுக அப்படின்னு கொடுத்தாலும் மாத்த தெரிஞ்சிருக்கணும். இன்னொன்னு ஒரு வார்த்தை கொடுத்து இல்ல சேர்த்து எழுதுக அப்படின்னு கொடுத்தாலும் என்ன செஞ்சிருக்கணும், மாத்தணும். அடுத்து சரியான தொடரை தேர்வு செய்க. அதாவது 4 சொற்கள், அதான் 4 தொடர் இருக்கும், இல்ல 3 தொடர் இருக்கும். அந்த 3 தொடர்ல எது சரியான தொடர், எது சரியான வாக்கியம் நீங்க பார்த்து கரெக்டா எடுத்து சூஸ் பண்ணி எழுதி வைக்கணும். சரிங்களா?
இந்த 4 மெத்தட்ல தான் என்ன செய்வாங்க, கேட்பாங்க. இலக்கணம் போர்டுலயும் 10th போர்டுலயும் இந்த மாடல்ல தான் கேட்பாங்க. 3 கேட்பாங்க. சரிங்களா? ஒவ்வொரு இதுக்கும் வந்து சான்றுக்கு 3 மார்க்கு, நிரப்புக 3, இலக்கணம் 3, கூறியவாறு மாற்றுக 3, சரியான தொடரை தேர்வு செய்க 3. இப்ப எல்லாம் 3 3 என்ன செஞ்சிடும், வந்துடும். சரிங்களா? அப்போ 3 3 தான் இதுல இருக்கும். நீங்க இந்த ஒன் வேர்ட் எழுதும் போது கொஞ்சம் கவனம், ஏன்னா கீழே இருக்க சூஸ் 4மே எப்படி இருக்கும், கரெக்டான பதிலா இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்க தான் கொஞ்சம் யோசிச்சு எழுதணும். ஏன்னா இலக்கண பாட்டு முழுசா 15 மார்க். முழுசா எத்தனை மார்க்கு? 15 மார்க். அந்த 15 மார்க்கு அழகா நீங்க என்ன செய்யலாம், எடுக்கலாம். கொஸ்டின் ஆன்சர்னா கூட நீங்க ஃபுல் ஸ்டாப் மிஸ் பண்ணா கூட நாங்க என்ன செய்வோம், ஹாஃப் மார்க் நாங்க கம்மி பண்ணிடுவோம். ஃபுல் ஸ்டாப், கமா கொட்டேஷன், வாக்கிய அமைப்பு சரியா இல்லை அப்படின்னா அரை மார்க் நாங்க குறைச்சிடுவோம். ஆனா இதுல ஒன் வேர்ட்ல அப்படியே செய்ய முடியாது. முழுவதுமா கரெக்டா இருந்தா ஃபுல் மார்க் நாங்க கொடுத்துதான் ஆகணும். 15 மார்க் என்ன செஞ்சிருவோம், கொடுத்துருவோம். அப்ப இலக்கணம் வந்து நீங்க புக்குக்குள்ள இருக்கிறத லைன் பை லைனா படிக்கணும், புரிஞ்சுக்கணும். நான் எடுத்துக்காட்டு வெளியே இருந்து கூட கேட்பேன், அதுக்கேத்த மாதிரி நீங்க எழுதணும். அடுத்து பாருங்க, ஒரு மதிப்பெண் வினா. துணைப்பாடம் இருக்குல்லம்மா, உங்களுக்கு துணைப்பாடம் வந்து நான் 1 மார்க்கா தான் கேட்பேன். துணைப்பாடத்தை என்ன செய்வேன், லாஸ்டா 1 மார்க்ஸா கேட்பேன். அப்ப துணைப்பாடத்தை நீங்க என்ன செய்யணும்னா லைன் பை லைனா படிக்கணும். யாராவது பேரு இல்ல இந்த இடத்த ஏதாவது கொஞ்சம் வித்தியாசமா கேட்பேன். அப்ப அந்த ஸ்டோரி முழுவதுமே என்ன செஞ்சிருக்கணும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அதுக்கு நான் சூஸ் தரமாட்டேன். ஒரு மதிப்பெண் வினாக்கு சூஸ் தரமாட்டேன். நிரப்புகவா மாதிரி தான் இருக்கும். அதை நீங்க தான் ஆன்சர் எடுத்து எழுதுற மாதிரி இருக்கும். அதனால துணைப்படத்தை கவனமா படிங்க கொஞ்சம். அடுத்து பாருங்க, சுருக்கி வரைக. ஆல்ரெடி உங்களுக்கு சுருக்கி வரைக வந்து நான் சொல்லி கொடுத்துருக்கேன். அந்த பேட்டர்ன்ல எழுதுனா மட்டும்தான் நான் ஃபுல் மார்க் தருவேன். அதுல ஏதாவது கொஞ்சம் சேஞ்சஸ் இருந்தா கூட நான் என்ன செய்ய மாட்டேன், தரமாட்டேன். மறுபடியும் அந்த வீடியோ வேணாலும் நீங்க எடுத்து பாருங்க. நம்ம ரொம்ப முன்னாடி பார்த்துட்டோம், நீங்க மறந்துட்டீங்களா என்னன்னு தெரியல. சுருக்கி வரைதல் 5 மார்க் 5 மார்க்னு சொல்லியிருந்தேன். அதுக்கு ஒன்னொன்னுக்கு எவ்வளவு மார்க்னு பிரிச்சு கூட சொல்லியிருந்தேன். சுருக்கி வரைதல் அந்த பத்தி எடுத்து எழுதக்கூடாது. திருந்தா படிவம், திருந்திய படிவம்னு எழுதணும். திருந்தா படிவத்தை பென்சிலால சைக்கோட் பண்ணணும். திருந்திய படிவம் கரெக்டா இருக்கணும். கவுண்ட் பண்ணி எத்தனை இருக்குங்கிறத கீழே எழுதியிருக்கணும். அது மட்டும் இல்ல, திருந்திய படிவத்திற்கு ஒரு தலைப்பு கொடுத்துருக்கணும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள மொத்த சொற்களின் எண்ணிக்கை, அதாவது பத்தியில கொஸ்டின்ல கொடுத்துருப்பாங்களா அந்த சொற்களை என்ன செஞ்சு எண்ணி எழுதணும். அதே மாதிரி திருந்தா படிவத்தில் இருக்க சொற்களையும் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், எண்ணி எழுதியிருக்கணும். அடுத்து திருந்திய படிவத்தில் இருக்க சொற்களையும் எண்ணி கவுண்ட் பண்ணி என்ன செஞ்சிருக்கணும், எழுதியிருக்கணும். இதெல்லாம் கீழே வந்து எழுதி ஒரு சின்னதா கட்டை மாதிரி போட்டுருக்கணும். இதை நீங்க ரைட்டிங் ஒர்க் தான் அட்டாச் பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதாவது சுருக்கி வரைதல் மறந்து போச்சு மிஸ் அப்படின்னா திரும்பி அந்த வீடியோவை எடுத்து ஒரு கிளான்ஸ் பாருங்க. அடுத்து துணைப்பாட ஒரு மதிப்பெண், அதான் நான் சொல்லிட்டேன். அது மட்டும் இல்ல, பத்தி கொடுத்து 1 மார்க்ஸ். இது நீங்க எப்போதுமே வந்து சின்ன கிளாஸ்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த மாதிரி 1 மார்க்ஸும் வந்து கேட்டிருப்பேன். அடுத்து கடிதம். கடிதம் ஏதாவது ஒரு கடிதம் கேட்டிருப்பேன். அந்த கடிதத்தை நீங்க எழுதணும். ரெண்டுல ஏதாவது ஒண்ணு எழுதுனா போதும். ரெண்டு கடிதம் கேட்டிருப்பேன், அதுல ஏதாவது என்ன செய்யணும், ஒண்ணு எழுதணும். கட்டுரை வந்து உங்களுக்கு நாங்கள் இந்த தடவை நான் உங்களுக்கு கொடுக்கல நான், சரிங்களா? கட்டுரைனா உங்களுக்கு ஜென்ரலா இதெல்லாம் ப்ராக்டிஸ் கொடுக்கணும். அதனால நீங்க இங்க ஸ்கூலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நான் ப்ராக்டிஸ் கொடுப்பேன் உங்களுக்கு. அதனால இல்லை ஸ்கூலுக்கு செகண்ட் டைம் எக்ஸாமுக்குலாம் வர முடியலன்னா அதையும் நான் அந்த வீடியோலேயே உங்களுக்கு எப்படி அதை எழுதணும், ஜென்ரலாக எழுதுறது எப்படின்னு அதையும் நான் சொல்லி கொடுத்துருவேன். ஓகேவா? இப்போ வந்து கடிதம் மட்டும்தான், கட்டுரை கிடையாது. உங்களோட சிலபஸ்ல கட்டுரை இருக்கும், அதுக்கு கடிதம் மட்டும் போதும். சரிங்களா? கடிதம் வந்து 2 இருக்கும். உரைமையில் சாரி அலுவலக கடிதம் ஒன்று, இன்னொன்று உறவு முறை கடிதம். ரெண்டுல ஏதாவது ஒன்று தான் நீங்க என்ன செய்ய போறீங்க, எழுத போறீங்க. அதுல தவறு எது இருக்கக்கூடாது. நான் என்ன மெத்தட்ல நடத்தணும்னா அந்த மெத்தடில் தான் நீங்க என்ன செஞ்சிருக்கணும், அந்த கடிதத்தை எழுதியிருக்கணும். மறந்துடாதீங்க. நீங்க அதுல மிஸ்டேக் பண்ணீங்கன்னா நான் மார்க் தரமாட்டேன். நல்லா ஞாபகம் வச்சுங்க, மிஸ்டேக் பண்ணா நான் தரவே மாட்டேன். அடுத்து திருக்குறள் நிரப்புக. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? திருக்குறள் இருக்கு, அதுல மனப்பாட திருக்குறள் மட்டும் படிங்க. சரிங்களா? மனப்பாட திருக்குறள், அதாவது ஸ்டார் போட்டிருக்கும் பாத்தீங்களா, அந்த திருக்குறள் மட்டும் படிங்க. அந்த திருக்குறளை படிச்சுட்டு எழுதி பாருங்க. அது உங்களுக்கு கீழே சூஸா நான் தரமாட்டேன். நீங்க அந்த திருக்குறள் இருக்கும், நிரப்புக கோடிட்ட மாதிரி தான் திருக்குறள் இருக்கும். நீங்க சரியான விடை என்ன செய்யணும், எழுதணும். பத்தி வினா விடை ஒரு பேராகிராஃப் கொடுத்துருப்போம், அதுக்கு கீழே 5 கொஸ்டின் கேட்டிருப்போம். ஆனா அதுக்கு நம்ம சூஸ் தரமாட்டோம், அதுக்கு சூஸ் கிடையாது. சரிங்களா? அதுக்கான ஆன்சர் அந்த பத்திக்குள்ளதான் இருக்கு. கொஞ்சம் யோசிச்சு எழுதுங்க. அதுக்குள்ளதான் இருக்கும், ஆனா கொஞ்சம் தேடுற மாதிரி இருக்கும். கொஞ்சம் கவனமா தேடி படிச்சு எழுதுங்க. அடுத்தது பாடல் வினா விடை. போயம் கொடுத்துருவேன், பிளஸ் அதுக்கு கீழே ஒரு 4 கொஸ்டின் இல்லை 5 கொஸ்டின் கேட்டிருப்போம். அதுக்கு கீழே சூஸ் இருக்கும். சரிங்களா? அதுக்கு கீழே என்ன இருக்கும், சூஸ் இருக்கும். அதுல நீங்க ஆன்சரை கரெக்டா கண்டுபிடிச்சதுன்னா அப்ப நீங்க செய்யுள் பகுதியில் இருக்க பாடல்களை என்ன செஞ்சாகணும், படிச்சாகணும். அதுக்கான மீனிங்ஸ், பொருள் இருக்கு பாத்தீங்களா, சொல்லும் பொருளும் கடைசியா நான் எப்பவுமே பாடல் நடத்தும் போது கொடுப்பேனே, அந்த சொல்லும் பொருள் வந்து நீங்க படிச்சிருக்கணும். பிளஸ் ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு. நான் ஆல்ரெடி வீடியோ நடத்தும் போதெல்லாம் நான் உங்களுக்கு ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு நான் கொடுத்துருப்பேன். அது திரும்பவும் எடுத்து பார்க்கறதுனா பாருங்க. அதுல இருக்க ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்புல இருந்து கூட என்ன செய்யலாம், கொஸ்டின்ஸ் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதெல்லாம் நீங்க இப்பையில இருந்தே படிச்சிருங்க.
சரிங்களா? அது மட்டும் இல்ல, அந்த பாடலோட தலைப்பு என்ன, அந்த பாடலோட ஆசிரியர் யாரு, அவர் முழு பேர் என்ன, இது எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கணும். ஒரு லைன் இருந்துச்சுன்னா அந்த லைனுக்கான பொருள் வந்து உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா சப்போஸ் அந்த 4 லைன்ல ஒரு லைனு கொடுத்து இதுக்கு என்ன பொருள் கீழே 4 சூஸ் கொடுத்துருப்பாங்க. அப்ப அது உங்களுக்கு எழுத தெரியணும். அப்ப அந்த பாடலை படிக்கும் போது ரொம்ப கவனமா படிங்க. சரிங்களா? இப்ப நீங்க என்னென்னலாம் இதுல படிக்கணும்னு நான் சொல்லிட்டேன். ஒரு யூனிட்ல நீங்க என்னென்னலாம் படிக்கணும்னு சொல்லியிருக்கேன். ஆனா அதை எப்படியெல்லாம் எழுதணும்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோல சொல்றேன். சரிங்களா? அடுத்த வீடியோல நான் சொல்றேன். இப்ப நீங்க செய்யுள் பகுதி, உரைநடை, இலக்கணத்துல 1 மார்க்ஸ் 5 மெத்தட்ல நீங்க படிக்கணும். அது இல்லாம என்னது கடிதம் படிக்கணும். சுருக்கி வரைதல் எப்படி எழுதணும்னு தெரிஞ்சுக்குங்க. கடிதம் ஜென்ரல் டாபிக் தான் தருவேன். சரிங்களா? கடிதம் வந்து ஜென்ரல் டாபிக் தான். அடுத்து பாத்தீங்கன்னா துணைப்பாடம் ஒரு மதிப்பெண் வினாவா கேட்பேன். அடுத்து திருக்குறள் நிரப்புக, மனப்பாடத்தை மட்டும் படிக்க போதும். ஸ்டார் போட்டிருக்கிறத மட்டும் என்ன செய்யுங்க, படிங்க போதும். ஸ்டார் போட்டிருக்கிறத மட்டும் என்ன செய்யுங்க, நீங்க படிங்க போதும். அடுத்து பத்தி கொடுத்து கொஸ்டின் ஆன்சர், இதெல்லாம் ஜென்ரல் டாபிக், கொஞ்சம் யோசிச்சு எழுதுங்க. அந்த பேராகிராஃபை நீங்க கவனமா என்ன செஞ்சாகணும், படித்தாகணும். இதெல்லாம் எவ்வளோ மார்க்ஸ், என்ன மெத்தட்ல எழுதணும், எப்படியெல்லாம் ப்ரெசன்டேஷன் இருக்கணும், ப்ரெசன்டேஷனுக்கு நான் மார்க் எப்படி கொடுப்பேன் அப்படிங்கிறத நான் அடுத்த வீடியோல உங்களுக்கு நான் சொல்றேன். அடுத்த வீடியோ வந்து எப்படியும் லைவ் செக்ஷனாக தான் இருக்கும், கூகுள் மீட்டாக தான் இருக்கும். அதில் ஏதோ உங்களுக்கு டவுட்டுன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அதில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நான் அதை எப்படி எழுதணும்னு சொல்ல போறேன். அந்த மெத்தட்ல நீங்கள் எழுதுனா நான் மார்க் தரமாட்டேன். சரிங்களா? அப்புறம் அந்த லைவ் செக்ஷன்ல இல்லை மிஸ் நான் ஊருக்கு போயிட்டேன், எனக்கு எந்த ரீசனும் சொல்லாதீங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வாங்க, நோட்டோட வாங்க. அப்போ ஏதாவது டவுட் அப்படின்னா கொஞ்சம் கேளுங்க. எதுக்காக இதை நான் முன்கூட்டியே சொன்னேன்னா நீங்கள் முன்கூட்டியே படிங்க. அப்போதான் டவுட்னா லைவ் செக்ஷன்ல நீங்கள் என்னை கேட்க கரெக்டாக இருக்கும். நீங்கள் அங்கே வந்து ஒன்றுமே கேட்காம படிக்காம இருந்துட்டு நாளைக்கு எக்ஸாம்னா இன்னைக்கு ஃபோன் பண்ணி மிஸ் இது என்ன மிஸ் தயவு செஞ்சு கேட்காதீங்க சொல்ல மாட்டேன். சரிங்களா? அதனால கவனம். லைவ் செக்ஷன் அடுத்தது நடக்கும். இதுக்கப்புறம் வந்து லைவ் செக்ஷன் ஒன்று நடக்கும். அதில் வந்து கூகுள் மீட்ல உங்களுக்கு என்ன டவுட்டை கேளுங்க. ப்ளஸ் அதில் எப்படி எக்ஸாம் நீங்கள் ப்ரெசன்டேஷன் பண்ணணும், எப்படி எழுதணுங்கிறத நான் உங்களுக்கு அங்கே சொல்கிறேன். சரிங்களா? ஒவ்வொன்றுக்கும் எவ்வளோ மார்க்ஸு எல்லாம் எப்படின்னு சொல்கிறேன். மேக்ஸிமம் உங்களுக்கு இதில் வந்து 80% வந்து போர்ட் பேட்டர்ன் பிரகாரம் தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? போர்ட் பேட்டர்ன் பிரகாரம் தான் உங்களுக்கு எப்படினாலும் கொஸ்டின் கையில் கிடைக்கும். ஒரு சில சேஞ்சஸ் மட்டும்தான் அது மட்டும் அது என்ன சேஞ்சஸ் இருக்குன்னு நான் அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். அது எப்படி எழுதணும், என்ன சேஞ்சஸ் இருக்கு, போர்ட் பேட்டர்ன் எப்படி இருக்கும், நீங்க எப்படி எழுதணுங்கிறத நான் சொல்றேன். நீங்க இப்ப 8th இருந்தே அதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வாங்க. வீட்டில் தானே இருக்கணும்னு ஹாயா எழுதிடாதீங்க தயவு செஞ்சு. சரிங்களா? ஓகேம்மா, அடுத்த வகுப்புல பார்க்கலாம். நன்றி மாணவர்களே.